8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன். இனிய காலை வணக்கம். தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும் அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம், வந்தனம்.
ஆரம்பிங்க.
ஆரம்பிப்போம் ஆரம்பிப்போம், வேட்டை ஆரம்பிப்போம். என்ன மாதிரி நாடு கொஞ்சம் அரசல் புரசலாக பேசப்படுகிறது அனுர குமார திசாநாயக்கனுடைய அரசாங்கத்தை பற்றி மக்கள் கொஞ்சம் அப்படியும் இப்படியும் பேசிக்கொண்டிருக்கிறாங்க. சரி, ஒன்னுண்டா பாப்போம் என்ன.
ஓகே.
வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இந்திய அபிவிருத்தி திட்டங்கள் எமது ஆட்சியிலேயே உருவாக்கம், எனது ஆடையை அணிந்து செல்லும் ஜனாதிபதி அனுரகுமார உதய கம்மன்பில கடும் விசனமாம்.
இவர் அந்த அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் இவருடைய முயற்சியின் பேரில் தான் அந்த இந்தியாவோடு அந்த எண்ணெய் குதங்கள், இலங்கையினுடைய எண்ணெய் குதங்கள் திருகோணமலையில் இருக்கே, அதை அபிவிருத்தி செய்கிற திட்டங்கள் எல்லாம் ஆரம்பமாகியது, ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன.
ஓ ஓ ஓ
இப்போ ஏதோ இவர்கள் ஆரம்பிக்கிற மாதிரி ஆரம்பிச்சுட்டு இதை உரிமை கோர பார்க்குறாங்க.
உரிமை கோர்றாங்களா? என் தன்னுடைய திட்டத்திற்கு அனுர குமார திசாநாயக்கா பெயர் போடக்கூடாது என்று உதய கம்மன்பில சொல்லி இருக்கிறார் அண்ணா. அதாவது திருகோணமலை எண்ணெய் தாங்கி இழந்த விஷயத்தை தான் இவர் சொல்லி இருக்கிறார் அண்ணா. மிக குறுகிய காலகட்டத்தில் மின் கட்டணத்தை 3-1 குறைப்பதாக ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தால் 3-2 என கூறினால் மக்களுக்கு புரியாது என்பதற்காக அப்படி இப்படி என்று அதுகளை பற்றி சொல்லியிருக்கிறார்.
அதுதான் அதுதான். ஆமாம் ஆமாம்.
உதய கம்மன்பில தான் இப்ப இவருக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார் போல இருக்கு.
என்னடா அடிக்கடி இப்படியான விஷயங்களை சுட்டி காட்டுறார். இவருடைய செயற்பாடுகள் மட்டுமல்ல, மற்றவர்கள் செய்ததை இவர்கள் செய்கிறார்கள் என்றதையும் கூட அடிக்கடி சுட்டி காட்டுவார்.
ஓ, அது சரி, அடிக்கடி சுட்டி காட்டி கொண்டிருக்கிறார்.
ம்
என்னன்னா, மார்ச் 3 இலங்கை குறித்த அறிக்கை வெளியிடப்படுமாமன்னா இலங்கையும் பதில் அறிக்கையை சமர்ப்பிக்குமாம் என்று சொல்லப்பட்டிருக்கு.
ம்
இந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய 58வது கூட்டத்தொடர் தான் பிப்ரவரி 24ஆம் தேதி முதல் ஏப்ரல் 4ஆம் தேதி வரை நடைபெறப் போகிறது.
ம்
மார்ச் 3ஆம் தேதி தான் இலங்கை தொடர்பான வாய்மூல அறிக்கையை ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வெளியிட இருக்கிறார். அந்த செய்தி தான் இந்த செய்தி. சரியோ?
சரி.
போலீஸ் ஆணைக்குழு மீது திருப்தி இல்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார கடும் விசனம் தெரிவிச்சிருக்கிறார் சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ம்
குறிப்பாக இந்த போலீஸ் திணைக்களத்தினுடைய தேவைக்கேற்றவாறு இடமாற்றங்களை வழங்க முடியாது என்றும் சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
அதனை செய்வதற்கே போலீஸ் ஆணைக்குழு இருக்கிறது, ஆனால் ஆணைக்குழு முடிவும் இழுத்தடிப்பு செய்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறார்.
ம் ம் ம்
நானும் ஆணைக்குழு தொடர்பில் இழுத்தடிப்பு நிலைமையிலேயே இருக்கிறேன் என்றும் சொல்லியிருக்கிறார்.
ம் ம்.
இன்று சிஐடியில ஆஜராகிறாய், வாக்கு மூலம் கொடுக்க போறாராம் மனுஷன் நாணயக்காரர்.
ஓ, ஏற்கனவே அவர் பயந்துட்டு இருந்தார். என்னடா அவர் வந்தா அவரை பிடிச்சிருவாங்களேண்டு. பிறகு அது சம்பந்தமான மனு ஒன்றும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இப்போ இப்படி இருக்கும்போது தான் இன்றைக்கு போறார், ஆஜராகிறார்.
ஆஜராகிறார். முன்பிணை கோரி தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணை ஒத்திவைப்பார்.
நேற்றைய நாளில் அவர் இது சம்பந்தமான விஷயத்தில் நீதிமன்றத்துக்கும் போயிருந்தார். அப்போ சொல்லப்பட்டது சரி என்று இவர் சார்பாக சட்டத்தரணி சொல்லியிருந்தார். என்னென்னா தன்னுடைய கட்சிக்காரரை பிடிச்சிருவாங்கன்ற பயத்தில் தான் நாங்கள் இந்த மனுவை தாக்கல் செய்தோம் என்று நேற்று நீதிமன்றத்தில் சொல்லியிருந்தார்.
சரி சரி.
ம்
காசா போர் நிறுத்தத்தை வரவேற்கிறாம் இலங்கை, நல்ல விஷயம் தானே.
ம் ம்
நாளை இலங்கை வருகிறார் கனடிய உயர்மட்ட பிரதிநிதி மேரி லூயிஸ் இலங்கைக்கு வாராங்களா.
ம் ம் ம்
விஜித் விஜயமுனி சொய்சாவுக்கு பிணை கிடைச்சிருக்கு.
ஆமா ஆமா ஆமாம்.
சீரற்ற திட்டினாரோ?
அவர் கடுமையா வெளியில வந்து திட்டினாரு, இது என்ன நீங்கள் அப்படி சும்மா ஒரு மாதிரி அந்த சித்தரித்து பொய்யான விஷயங்களை சித்தரித்து ஒரு பெரிய ஒரு ஊடக காட்சி காட்டுறீங்களா அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசினார்.
பேசினார். சீரற்ற காலநிலையினால் 17,000க்கு மேற்பட்டோர் பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க. 2 பேர் பலி. 5 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது. இங்க வேறுங்க ஒண்ணு, சொகுசு பஸ் ஒன்று வீதியை விட்டு விலகி மரத்தில் மோதி கவிழ்ந்து விபத்து, 14 பேர் காயம். சேனுவர பகுதியில சம்பவம். காத்தான்குடியிலிருந்து கொழும்பு நோக்கி தான் பயணித்திருக்கிறது. பாத்தீங்களா, கல்லாறு ராணுவ முகாமை அண்மித்த பகுதியில தான் நேற்று அதிகாலை வீதியை விட்டு விலகி கவிழ்ந்திருக்கு. என்னத்தை சொல்றது,
அதான் இப்ப என்னடா, எல்லா சாரதிகளையும் கூடுதலாக அவதானிக்கணும்.
அதுதானே.
அவர்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்ய வேண்டும். மருத்துவ பரிசோதனை செய்யறது மட்டும் கிடையாது, அவர்கள் என்ன மனநிலையில் இருக்கிறாங்க அப்படின்றத அடிக்கடி ஆராயணும். என்ன உடல்நிலையை மட்டுமல்ல மனநிலையும் சோதித்து பார்க்கணும் எல்லா வகையிலையும்.
வேகம் வேகம் அதிவேகம். இந்த கிளீன் ஸ்ரீலங்காவுக்குள்ள இந்த பஸ்ஸுகள் இருக்கிறத முதல்ல அகற்றுறதுக்கு சொல்லி அதை முதல்ல நிப்பாட்டி நடத்துனர் சாரதிகளுக்கு ஒரு சிறப்பு பயிற்சி ஒன்று வழங்கணும். ஒரு செயலமர்வு கருத்தரங்கு கொண்டு கொடுக்கணும்.
அதுதானே தூர பயணங்கள் முக்கியமா அந்த அதுதான் முக்கியமா அந்த தூர பயணங்கள் அதுல ஈடுபடுற சாரதிகள் இருக்கிறாங்களே, அவர்கள் தங்களோட வாகனங்களை ஸ்டார்ட் பண்ணி அந்த பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல ஒரு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டாலும் பரவாயில்ல போல.
ஓ
என்ன நிலைமையில இருக்கிறாங்க, தூங்கி இருக்கிறாங்களா நல்லா, இவர் ஆத்திரப்படுறவரா, அமைதியா பேசக்கூடியவரா என்ற மாதிரி கொஞ்சம் என்ன செக் பண்ணி அனுப்புனா பரவாயில்ல போல தெரியுது.
அதுதான் என்ன ரெண்டு ஒரு செக் பண்ணணும். என்ன உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் வெளியேற மகிந்த தயாராம் நாமல் ராஜபக்ச சொல்லி இருக்கிறார். அப்படி வெளியேறணும் என்று நீங்க சொன்னா நாங்க வெளியேறோம்.
ம் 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 ம்
மகிந்தவை வீட்டை விட்டு வெளியேறுகிறாரா அப்படி என்று கேட்டதுக்கு தான் இவர் இப்படி சொல்லியிருக்கிறேன்.
ம்
நாங்க எப்போ வேணும்னாலும் போவோம், அது பிரச்சனை, நோ ப்ராப்ளம்.
அதான் வீடா வாசலா இல்லை போயிருக்கிறார். ம் ம்
அதுதானே. அதே மாதிரி மேல் முறையீட்டு நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி இருக்கிறார் தானே நிசங்க, அவர் பிப்ரவரி முதல் விடுமுறையாம்.
ஓ ம்
அதில் தலைமை நீதிபதியாக லாபர் நியமிக்கப்படலாம் என்ற செய்தியும் வந்து கிடக்கிறது.
ம் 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 ம்
விமான நிலையத்தில் பறவைகளை விரட்டுவதற்கு துப்பாக்கி சூடாம். ஓடுபாதையில் வாகனம் மீது வெடி பொருள் விழுந்து வெடிப்பாம். அதிகாரிகள் மூவர் காயம். நீர்கொழும்பு மருத்துவமனையில் அனுமதி என்கிற செய்தியும் வந்து கிடக்கு.
அந்த துப்பாக்கி சூடுன்னு சொல்லும் போதுதான் இராணுவத்திடமிருந்து காணாமல் போன துப்பாக்கிகள் பாதாள குழுக்களிடம் இருக்காம் என்று ஜனாதிபதியும் கவலை வெளியிட்டிருக்கிறார்.
அப்படியோ
சில பல மீட்கப்பட்டிருக்கின்றன, ஆனாலும் இன்னும் இருக்காம்.
இருக்காம் என்ன.
ம்
திருக்குறள் பத்திரிகை பக்கம் பெறுவோம். வடகிழக்கு இந்தியாவுடன் தென் மாகாணம் சீனாவிடமா? ஆசிய பிராந்தியத்தில் பெரும் பதட்டம் உருவாகி வருவதாக கூறுகிறது முன்னிலை சோசலிச கட்சி.
ம்
வடகிழக்கு இந்தியாவிடம் இருக்கா, தென் மாகாணம் சீனாவிடம் இருக்கா?
ம்
மஹிந்தவின் பாதுகாப்பை நீக்க முயற்சி பொதுஜன பெரமுன சீற்றம். மஹிந்தவை வீட்டை விட்டு வெளியேறுகிறாரா அனுர, வெளியேற்றுகிறாரா அனுர, போகுமாறு கூறினால் போய்விடுவோம் நாமல் தம்பி சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ம்
முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகள் நீக்கப்படும், பாராளுமன்றத்தில் சட்டம் மூலம் வருகிறதாமண்ணா பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்த செய்தியும் வந்து கிடக்கு.
ம் ஓ, தனக்கும் வேண்டாமாம் ஜனாதிபதி சொல்றார், தானும் எழுதி கொடுப்பாராம். தான் ஜனாதிபதியிலிருந்து விலகின பிறகு கூட தானும் முன்னாள் ஜனாதிபதி என்று இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு ரெடியா இல்லையா? ம் ம்
சொல்லியிருந்தார். இந்த வந்து கிடக்கு ராணுவ முகாமிலிருந்து 70 துப்பாக்கிகள் மாயமாம். அப்படியே எங்க அப்பா இரு T56 ரக துப்பாக்கிகள் மீட்பு என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கு.
மனுஷவிடம் இன்று சிஐடி விசாரணை என்ற இது செய்தியும் இதுல வந்திருக்கிறது. இங்கே பாருங்க, இந்த கூத்த நேற்று நடந்தது.
ம் ம் ம்
இவருக்கு தெரியாதாம், அமைச்சர் சந்திரசேகருக்கு தெரியாதாம், அவர்தான் திரை நீக்கம் செஞ்சதாம், திறக்கும் வரைக்கும் தெரியாதாம் யாழ்ப்பாண யாழில் தமிழுக்கு மூன்றாம் இடம் என்று ஏற்க முடியாதுன்னு சொல்லி இருக்கிறார்.
ஆ ஆ ஆ ம் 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 ம்
என்ன சங்கதி என்றா, யாழ்ப்பாணம் கலாசார மையத்தை திருவள்ளுவர் கலாசார மையம் என மாற்றி இருக்கிறாங்க. ஒன்று, காணொலி ஊடாக திரை நீக்கம் செய்யும் வரை அதில் செய்யப்பட்ட மாற்றங்கள் பற்றி எனக்கு எதுவும் தெரியாது என்று சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ம்
திறந்து வைத்த பிறகுதான் தனக்கு அதிர்ச்சியாக இருந்தது என்று சொல்லியிருக்கிறார்.
ஆஹா ஆஹா ஆஹா
இப்படி வாயை பற்றி கூட சிரிப்போம் இது.
ம் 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 ம்
அதே மாதிரி டக்ளஸ் தேவானந்தா சந்தேகம் வெளியிட்டிருக்கிறார்.
ம்
கலாசார மையத்திற்கு ஏற்கனவே இடப்பட்ட யாழ்ப்பாணத்தின் பெயரை நீக்கியதற்கு யார் காரணம்? தமிழர் அடையாளத்தை அளிக்கும் சரியான அவர் கேள்வி கேட்டிருக்கிறார்.
ம்
முதலாவது திருவள்ளுவர் என்று சொல்லி அந்த சென்டர் என்று சொல்லி கலாச்சார மையம் என்று சொல்லி இங்கிலீஷ்ல கிடக்கு.
ம் ம் ம்
ரெண்டாவது சகோதர மொழி சிங்கள மொழியில. மூன்றாவது தான் யாழ்ப்பாணத்துல மூன்றாவதாக திருவள்ளுவர் கலாச்சார மையம் என்று தமிழ்ல இருக்குது.
ம் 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 ம்
பாத்தீங்களா இப்படி எல்லாம் போகுது கூத்து சங்கதி பாத்தியா எப்படி போகுது. அரசு தரப்பு எம்பிக்களின் சம்பளம் அனைத்தும் ஒரே கணக்கில் என்ற செய்தியும் வந்து கிடக்கின்றன.
ம்
குறிப்பாக இந்த தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களுக்கான சகல கொடுப்பனவுகளும் ஒரே கணக்கிற்கு செல்கிறது என்று சொல்லியிருக்கிறாங்க. அந்த நிதியை மக்கள் தேவைக்காகவே பயன்படுத்துகிறோம் என்றும் பிரதி அமைச்சர் சொல்லியிருக்கிறார்.
ஆ
அதே மாதிரி நேற்று போக்குவரத்து அமைச்சரும் மொரட்டுவிலிருந்து கொழும்பு கோட்டைக்கு வந்திருக்கிறார். ட்ரெயின்ல,
ம் செக் பண்ணாராம்.
அலுவலக ட்ரெயின்ல போய் வந்தார். சும்மா என்ன போறாங்க, இதுல என்ன இருக்கு என்ன செக் பண்ணி போயிட்டு
செக் பண்ணாராம். மக்களோட மக்களா பயணம் செய்து செக் பண்ணாராம். ம் ம்
எத்தானே வேணும் என்ன என்னுடைய திட்டத்துக்கு அனுர பெயர் போடுகிறார் என்று உதயகமம்பில் அந்த செய்திகளையும் வந்து கிடக்கிறது. இலங்கையில் தமிழர்களுக்கு தனிநாடு உருவாக்க வேண்டும் என்று மதுரை ஆதீனம் தெரிவிப்பு என்கிற செய்தியும் வந்து கிடக்கின்றன.
ஆ ம்
ஓ சும்மாவா? இங்க பாருங்க, முஜிபுர் ரஹ்மான் அண்ணாட செய்தியை. ஜனாதிபதி என்பதனை மறந்து களுத்துறையில் அனுர உடையாம் எதிர்கட்சியில் இருப்பதை போன்று இருந்தது என்று முஜிபுர் ரஹ்மான் சொல்லியிருக்கிறார்.
ம் ஆஹா ஆஹா.
24ஆம் தேதி உருவாகிறது வங்காள விரிகுடாவில் புதிய காற்று சுழற்சி. அவதானமாக இருங்க மக்களே.
தொடர்ச்சியாக இயற்கையினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கு. கொஞ்சம் ஒரு சின்ன இடைவெளியில திரும்ப திரும்ப ஆரம்பமாகுது.
திரும்ப திரும்ப பொதுவாக இந்த யாழ்ப்பாணத்துல தமிழில் மூன்றாம் இடம் அதை பற்றி நாங்கள் ஒரு சின்ன ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்துட்டு விடப்படுறேன்.
ம் ம்
இப்படியான இது மாற்றங்கள் வார நேரம் குறிப்பிட்ட சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கெல்லாம் அந்த ப்ரூஃபுக்கு அனுப்புவாங்க.
ம்
அனுப்பித்தான் அதுக்கு பிறகு அவங்க எல்லாம் ஓகே ஒன்று அப்புறம் போர்டில் மாட்டுவாங்க.
இவ்வளவு வேலை நடக்கும் வரைக்கும் யாரும் பார்க்க இல்லையா? திரை நீக்கம்ன்றது அது ஒஃபிஷியலாக நடக்கிற விஷயம் தானே.
பார்க்கலையா?
அதை நிர்மாணம் செய்து கொண்டிருக்கும் போது, நிர்மாணிக்கும் போது, அதை தயார்படுத்தும் போது, எழுதும் போது, அதை எழுதுறதுக்கான ஆயுதங்களை தயார்படுத்தும் போது அப்போ கூட யாருக்கும் தெரியாதா?
அதுதான். ஓ ஓ தெரியாது.
சரி, எழுதியவருக்கே கூட தெரியாதா?
அப்ப திரும்பி
இல்லை, எழுதியவருக்கே தெரியாதான்னு கேட்கிறேன்.
என்ன அவ அமைச்சர் சொல்லியிருக்கிறார் தனக்கு தெரியாதுண்டு.
ஆஹா.
சரி போட்டு வாரம்.
சரி.
பாய் டாட்டா.
பேப்பர் படியம் போலாம்.